வணக்கம், காஞ்சிகத்தன் பேசுகிறேன். Happy Tuesday. என்னம்மா இன்னைக்கு?
ஹலோ, வணக்கங்க.
ஒன்லி பேக் வாய்ஸ் தான்.
ஆமாம், இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் ஹாப்பி டியூஸ்டே சொல்லிக்கிறேன் நான்.
சொல்லிக்கோங்க.
இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற குமரக்கோட்டை முருகரோட பிளஸ்ஸிங்ஸு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு உங்களுக்காக நாங்களும் எங்களுக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுற அத்தனை பேருக்கும், திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும், வேலை தேடுறவங்களுக்கும் இன்றைக்கி வேலை கிடைக்கணும்னு ப்ளஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே, நானும் அதை ஆமோதிக்கிறேன்.
இன்றைக்கி
அவ்வளோதான்.
வந்து எங்கள் வீட்டில் காலையில் தோசைங்க, கல் தோசைன்னு சொல்லுவேன் இல்லையா?
ம் நம்ம மல்லிகைப்பூ இட்லிண்ணா.
மல்லிப்பூ இட்லி செய்யலை, இன்றைக்கி தோசை தான்.
சரி, ஓகே.
கல் தோசை செய்துட்டு அதுக்கு சைட் டிஷ் வந்து மதியம் கத்திரிக்காய் சாம்பார் வச்சுருக்கேன்.
சூப்பர்.
அந்த சாம்பாரையே ஊற்றிக்க கொஞ்சம் ஊற்றி காட்டலாம் கொடுங்க.
ஐயோ, இல்லைன்னா அவளுக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க, இதை எடுத்து அந்த தோசையில் அப்படி ஊற்றி தோசைக்கு சைட் டிஷ்ஷு போச்சுங்களா.
இப்படி எடுத்து இப்படி தாங்க ஊற்றணும். வேறு மாதிரி ஊற்றினாட்டிங்கன்னா தோசை கெட்டுடும். தோசை மேலே ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. ஆமாம்.
பீன்ஸு கேரட்டு பொரியல், தேங்காய் பூ போட்டு தேங்காய் பூ துருவி போட்டு பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே.
இதில் காஞ்ச மிளகாய் கிள்ளி போடல, இதுக்கு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டு செய்திருக்கேன்.
ஓகே
நீங்களும் ஒரு முறை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே,
இன்றைக்கி மிளகு தக்காளி ரசம் சாப்பிட வாங்க.
அவ்வளோதான். ஓகேங்களா? சொல்லிட்டு நம்ம போயிடுவாங்க. நான் தான் இருப்பேன். வாங்க, நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா? அப்புறம் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது இப்போ இருக்கிற குழந்தைங்க அவங்களுக்கு மதிய உணவுனா என்னன்னு தெரியாது. அதாவது நம்மளாம் ஸ்கூல் போகும்போது மத்தியானம் லஞ்சுக்கு பெல் 12 மணிக்கு அடிப்பாங்க. வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு 1 மணிக்கு போவோம். அது நம்ம காலத்தோடு போயிடுச்சுங்க. ஐ மீன் எங்கள் காலத்தோடு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் படிப்பு ஸ்கூல் பக்கத்தில் தான் வரோம். இப்போல்லாம் ஸ்கூல்லேயே சாப்பாடு கட்டி அனுப்பிச்சுட்டுன்றாங்க. அதுதான் இந்த காலத்து இது. அதே மாதிரி இன்னொன்று வந்து கல்யாணம் ஆன புதுசில் பொண்டாட்டின்றவா தோசை சாப்பிடவாங்க, தோசை சாப்பிடவாங்க, இட்லி சாப்பிடவா, இட்லி செய்யவா, தோசை செய்யவா அப்படின்னு கேட்பாங்க. கல்யாணம் ஆன பிறகு தோசை செய்யவா வந்து செய்யன்னு அர்த்தம், இட்லி செய்யவான்னு சொல்கிறாங்க. அதுதான் காலத்தின் மாற்றம். கொஞ்சம் ஜாலியாக எடுத்துப்போமா? அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், கொஞ்சம் இருங்க, படிக்கணும். அதை தான் கண்டிக்காத பிள்ளை கெடும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கண்டிப்பாக வளர்க்கலைன்னா அந்த பையன் எங்கே என்ன பண்ணுறான், என்ன ஏது பண்ணுறான்னு நமக்கு தெரியாது. அதனால் பையனை வாட்ச் பண்ணணும். பையனோ பசங்களை அது பிள்ளை கெட்டுரும், கெட்ட பிறகு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் பட்டால் வாழ்க்கையே கெடும். கடன் படலாம், சுமக்கிற அளவுக்கு படணும். அதாவது லோன் கட்ட முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கினா பரவாயில்ல. ஓவராக இப்போ 10 லட்சத்துக்கு வீடு கட்டுன்ட்டு 20 லட்சத்துக்கு வீடு கட்டினா அது வாழ்க்கை கெடும்னு அர்த்தம். பிரிவால் இன்பம் கெடும். ரொம்ப பெட்டாகிறீங்கன்னு வைங்களேன், யாராக இருந்தாலும் ஃப்ரெண்டோ இல்லை வீட்டு உறவினருங்களோ இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ பிரிஞ்சால் அந்த உறவு கெட்டுடும். பணத்தால் அன்பு கெடும். கொடுக்கல் வாங்கல அன்பு போயிடும்ன்றான். சினத்தால் வாழ்வே கெடும். அதை கோவப்பட்டா. ஓகேங்களா? இதுதான் விஷயம்.